அம்மாவின் கையளவு சோறு சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சப்பாத்திக்கு ரசம் சாதத்துக்குன்னு பெப்பர் சிக்கன் ரொம்ப சூப்பராக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதாவது நம்ம எப்போவுமே இந்த பெப்பர் சிக்கன்லாம் செய்கிறப்போ நம்ம சூடாக இருக்கும்போது கொஞ்சம் இலக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். டைம் ஆக ஆக கெட்டி ஆகிடும். அதனால் நம்ம சின்ன சின்ன டிப்ஸுகளோட ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா காலையில் பெப்பர் சிக்கன் செஞ்சுட்டு நைட்டு வர கூட வச்சு சாப்பிட முடியுங்க. ரொம்பவும் பெப்பர் சிக்கன் ட்ரை ஆகிடுச்சின்னு சொன்னால் அந்த டேஸ்ட்டும் போயிடும். நம்ம ரெண்டாவது சூடு பண்ண முடியாது. ஏன்னா நம்ம எப்போவுமே வீட்டில் பெப்பர் சிக்கன்லாம் செஞ்சால் ரெண்டு நேரம் குழந்தைங்களுக்கு வச்சு கொடுப்போம், நம்மளும் சாப்பிடுவோம். அந்த மாதிரி ஈஸியான ப்ரிப்ரேஷனில் எப்படி பெப்பர் சிக்கன் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பில் குக்கர் வச்சுக்கலாம். சிக்கனுக்கு பொதுவாகவே நான் எப்போவும் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறது வழக்கம். அதே மாதிரியே இன்றைக்கி ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. இடுப்பெலும்பு முதுகெலும்பெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக பண்ணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சிக்கன், மீன் இதெல்லாமே மட்டனு இதெல்லாம் செய்கிறப்போ நான்வெஜ் ஐட்டங்கள் ஃபுல்லாகவே நீங்கள் நல்லெண்ணெயில் செய்யுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் சோம்பு, கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா ஒரு 150 கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். அதையும் சேர்த்து கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடலாம். நிறம் மாற வேண்டாம், கண்ணாடி பதத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாம். பொதுவாகவே பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் அந்த காலத்தில் புளிக்குழம்புலேருந்து எல்லாத்துக்குமே நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணாங்க. வயலில் வேலை செய்கிறப்போ அவங்களோட நல்ல அந்த முதுகெலும்பெல்லாம் நல்லா ஸ்ட்ராங் ஆகிறதுக்காக நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணாங்க. அதே மாதிரி நம்ம பெரிய பிள்ளை ஆனதும் அந்த காலத்தில் நமக்கெல்லாம் பாட்டி அம்மாலாம் என்ன செய்வாங்க, நாட்டுக்கோழி முட்டையும் அரை டம்ளர் அளவுக்கு நல்லெண்ணெயும் ஊற்றி குடிக்க கொடுப்பாங்க. ஆனால் நம்ம குழந்தைங்க இப்போ அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதே இல்லை. நம்ம முடிஞ்ச அளவுக்கு சாப்பாட்டில் நல்லெண்ணெயை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 50 கிராம் அளவுக்கு பழுத்த தக்காளி சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. தக்காளி நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்போவும் சொல்கிற மாதிரி வீட்டில் ரெடி பண்ணுறதுங்க. ஈக்குவல் ரேஷியோவில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுப்பேன். அதுலேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மல் போனதுக்கப்புறம் 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்தாச்சு. சிக்கன் சேர்த்தோன்னே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பரட்டி விட்டோன்னா நல்லா ஈஸியாக வரும் நமக்கு. இப்போ புளிப்பு இல்லாத தயிர் 3 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். தயிர் எதுக்காக சேர்க்குறேன் அப்படின்னா சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வர்றதுக்கு. சில நேரங்களில் சிக்கன் பார்த்திங்கன்னா அப்படியே வெந்ததுக்கப்புறம் நார் நாராக இருக்கும். அப்போ வயசானவங்களுக்கெல்லாம் அது சாப்பிட பிடிக்காது. குழந்தைங்களுக்குமே இது என்ன இப்படி சக்கை மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கிறதுக்காக தான் தயிர் சேர்த்து நல்லா கிளறி விடுறது. கூடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ தயிர் எல்லாமே சேர்ந்து வதங்கி வரும்போது சிக்கன்லேருந்து தண்ணி விட்டு வரும். அந்த டைமில் தான் நம்ம நல்லா வதக்கி விடணும். வதக்கி விட விட நல்லா தண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி வர்றதுக்கு அப்புறம் தான் நம்ம மசாலா பொருட்களை சேர்க்கணும். ஹோம்மேட் கரம் மசாலா 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த கரம் மசாலா எப்படி செய்கிறதுன்னு ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். தனி மல்லித்தூள் 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். கூடவே மிளகுத்தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா பெப்பர் சிக்கனுங்கிறதுனால மிளகோட காரம் தான் ஜாஸ்தி இருக்கணும். மிளகு நான் வந்து வறுத்துட்டு வெறும் வாணலியில் வறுத்து பொடி பண்ணி டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். ட்ரையாக பொடி பண்ணி ஸ்டோர் பண்ணும்போது நம்ம இதுக்கு ஆம்லேட்டுக்கு ஆஃப் பாயிலுக்கெல்லாம் கூட போட்டுக்கலாம். கூடவே 1.5 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் குழம்பு மசாலா சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா எண்ணெயில் பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் சிக்கன் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நல்லா கொஞ்சம் வேகிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா மசாலாக்கெல்லாம் ஒன்று போல் கலந்து உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 விசில் விட்டிங்கன்னா போதும். சிக்கன் பூ மாதிரி வெந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சும்மா சூப்பராக ஓப்பன் பண்ணும்போது நல்லா மணமாக இருந்துச்சுங்க. இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை திருப்பி ஆன் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் இன்னுமே சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் வந்து இந்த பெப்பர் சிக்கனுக்கு நல்லா ஒரு வாசமும் கொடுக்கும், அதே சமயத்தில் சுவையும் கொடுக்கும். நான் வந்து கடையில் வாங்குகிற மிளகுத்தூள் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. நான் எப்போவுமே மிளகு வாங்கி வெறும் வாணலியில் வறுத்து நல்லா பொடி பண்ணிப்பேங்க. பொடி பண்ணி தான் நான் இப்படியெல்லாம் யூஸ் பண்ணுறது. நீங்கள் எப்போவுமே முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் அந்த பொருட்களை ரெடி பண்ணி நீங்கள் பண்ணும்போது உங்களோட சமையல் வந்து அவ்வளோ மணமாக இருக்கும். அந்த காலத்தில் அம்மாவோட சமையலெல்லாம் வந்து அவ்வளோ மணமும் ருசியும் இருந்துச்சுன்னா அம்மாவோட அந்த பாசமும் இன்னொன்று அவங்களோட கை பக்குவம் தான். இப்போ கொஞ்சமாக மல்லித்தழையும் தூவி விட்டு நல்லா கிளறி விட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுக்கோங்க. மிளகுத்தூள் சேர்த்தோம் இல்லையா, அதோட ராஸ்மெல் போக மட்டும் கொதிக்க விட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணும்போது கொஞ்சம் பெப்பர் சிக்கன் வந்து கொஞ்சம் இலக்கமாக தான் இருக்கணும். குழம்பு மாதிரி ஊற்றி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கணும். நேரம் ஆக ஆக நல்லா ஆறி வரும்போது கெட்டி ஆகிடும். நீங்கள் இந்த கெட்டி ஆனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் மத்தியானம் செஞ்சுட்டு நைட்டு சப்பாத்திக்கோ இல்லை நானுக்கோ சாப்பிட்றீங்க அப்படின்னா ரொம்ப ட்ரையாக இருக்கும். அப்போ நீங்கள் சாப்பிட்ட மாதிரி இருக்காது. அதனால் இந்த பக்குவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி சப்பாத்தியோட சர்வ் பண்ண போகிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் இந்த பெப்பர் சிக்கன் சர்வ் பண்ணி பாருங்களேன், சூப்பராக இருக்குது. எந்த ஹோட்டலில் ஆர்டர் பண்ணுங்கிற மாதிரி கேள்வி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டான பெப்பர் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்தியோட வச்சு இன்றைக்கி என் பையன் வந்து சப்பாத்தி கேட்டான். பெப்பர் சிக்கன் சொன்னோடனே சப்பாத்தி கேட்டான். அவனுக்கு சப்பாத்தியோட இந்த பெப்பர் சிக்கனை சுட சுட வச்சு கொடுத்துட்டாங்க அவன் சாப்பிட்றதுக்காக. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வாங்க சாப்பிடலாம். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிப்பியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.